வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த சில படங்களில் இருந்த காட்சிகளை தொகுத்து இந்த பதிவில் வழங்க நான் ஆசைப்படுகின்றேன். அவர் படங்களெல்லாம் ஒரு காவியம் என்றே சொல்லலாம். அடிமை பெண் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருந்த போது ராஜஸ்தானில் வறட்சி நிவாரண நிதியாக எம்ஜிஆர் ஒரு பெரிய தொகையை கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜெயப்பூர் அரண்மனையில் எங்கு வேண்டுமானாலும் படப்பிடிப்பை நடத்தி கொள்ளலாம் என்று அனுமதி வழங்கப்பட்டது. இதனை அடுத்து பல்வேறு காட்சிகள் அந்த அரண்மனையில் படமாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆயிரம் நிலவே வா என்ற சாங்கும் அந்த அரண்மனையில் தான் எடுக்கப்பட்டது.
ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா.
தேனினும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர். அவர் பாடுவதற்கு நாம் சொல்லியா தர வேண்டும்.
மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை தொடங்கிய போது முதலில் பாடல் காட்சி தான் எடுக்கப்பட்டது. இந்த பாடல் காட்சியில் எம்ஜிஆரும் லதாவும் நடித்தார்கள். இந்த பாடல் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் இடம்பெறாமல் சிரித்து வாழ வேண்டும் என்கின்ற படத்தில் இடம்பெற்றது.
கொஞ்ச நேரம் என்னை மறந்தே.
இதே போன்று இன்னொரு பாடலும் பதிவு செய்யப்பட்டது. அந்த பாடலும் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் இடம்பெறாமல் போனது. அந்த பாடல்தான்
உலகம் சுற்றும் வாலிபனோடொரு பயணம் வந்தவள் நான்.
லண்டனில் உள்ள ஓட்டல் ஒன்றில் நடிகை லதா உணவருந்த சென்றுள்ளார். உணவு அருந்திவிட்டு பின்னர் வந்து பணம் கொடுத்த போது ஓட்டலில் உள்ளவர்கள் அந்த பணத்தை வாங்க மறுத்துள்ளனர். காரணம், நீங்கள் தலைவரோட ஜோடியா நடிச்சிருக்கீங்க, நிறைய படம் அவர் கூட பண்ணியிருக்கீங்க, அதனால எங்க ஓட்டலுக்கு நீங்கள் வந்து செல்வது பெருமையாக உள்ளது, எங்களுக்கு பணம் எதுவும் வேண்டாம், நீங்கள் நம்ம ஓட்டலுக்கு எப்போ வேணா வந்து செல்லலாம், நீங்க வர்றது எங்களுக்கு பெரிய சந்தோஷம் என்று லதாவிடம் அவர்கள் கூறினார்கள். இதை கேட்டதும் அப்படியே மெய் மறந்து விட்டார் நடிகை லதா. இந்த சம்பவம் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், எம்ஜிஆருக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதையே உணர்த்துகிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்தை எடுப்பதிலே அப்போது தீவிரம் காட்டி வந்தார். இந்த படத்திற்கு முதலில் குன்னக்குடி வைத்தியநாதனை இசையமைக்க எம்ஜிஆர் ஒப்பந்தம் செய்திருந்தார்.
அப்போது திரைத்துறையினர் எம்ஜிஆருக்கு சில ஆலோசனை கூறினார்கள். குன்னக்குடி வைத்தியநாதனை இப்படத்தில் இசையமைக்க நீங்கள் ஒப்புக்கொண்டால் வணிக ரீதியாக படம் விற்பனையாகாது என்று கூறினார்கள். இதனையடுத்து இந்த படத்தில் எம் எஸ் விஸ்வநாதனை எம்ஜிஆர் ஒப்பந்தம் செய்தார். இதனையடுத்து அவர் தேனினும் இனிய பாடல்களை நமக்கு அளித்தார் என்பது இன்று வரை நமக்கு ஒரு பெருமையாகவே இருக்கிறது. அனைத்து பாடல்களும் மிகவும் அருமை என்பதே உண்மை.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
மர்மயோகி என்கின்ற ஒரு திரைப்படத்தில் எம்ஜிஆர் கத்தி சண்டை காட்சியில் நடித்தார். அந்த திரைப்படம் பிளாக் ஆரோ என்கின்ற ஆங்கில திரைப்படத்திற்கு இணையாக உள்ளதென்று அந்நாளைய பத்திரிகைகள் மர்மயோகி படத்தை புகழ்ந்து எழுதியிருந்தன. பஞ்சி டைலாக் என்று சொல்வார்களே, அந்த பஞ்சி டைலாக்கை நமது புரட்சி தலைவர் அப்போதே பயன்படுத்தி விட்டார். மர்மயோகி என்கின்ற ஒரு திரைப்படத்தில் ராணியாக வரும் அஞ்சலி தேவி கரிகாலன் என்ற பாத்திரத்தில் நடிக்கும் எம்ஜிஆரை கைது செய்யுங்கள் என்று கட்டளையிடுவார். அப்போது ராணியை நோக்கி எம்ஜிஆர் அம்பு எழுதிவிட்டு ஒரு பஞ்சு டைலாக் கூறுவார். கரிகாலன் குறிவைத்தால் தவற மாட்டான், தவறினால் குறிவைக்க மாட்டான் என்று கூறுவார். அந்த பஞ்சு டைலாக் வந்து அந்நாளையில் மிகவும் பிரபலம். ரசிகர்கள் அந்த வசனத்தை கொண்டாடி மகிழ்ந்தார்கள்.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன்.
ஒரு பாடல் பதிவின் போது மக்கள் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் டி எம் சௌந்தரராஜனை சந்தித்து பேசினார். அப்போது எனது படங்களில் இடம்பெறும் நல்ல கருத்துக்கள் கொண்ட பாடல்கள் உங்கள் குரல் மூலம் மக்களிடம் போய் நன்றாக சேர்கிறது, எனக்கு மேலும் புகழ் கிடைக்கிறது என்று கூறினார். இதற்கு டி எம் சௌந்தரராஜன் என்ன கூறினார் தெரியுமா? உங்களது படங்களில் நான் பாடுவது பெரிய பாக்கியம் என்று அன்போடு கூறினார் டி எம் சௌந்தரராஜன்.
நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்ல.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.